அருமையானவர்களே, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்க போறதுன்னு சொன்னால், மகிழ்ச்சி நிறைந்த அறுவடையின் மாதமாக இருக்க போகிறது. மகிழ்ச்சி நிறைந்த அறுவடையின் மாதம். பாருங்க, அறுவடைனாலே ஒரு விவசாயிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? அறுவடைன்றப்ப அவங்களுக்கு எதிர்பார்ப்பு அப்படியே பூர்த்தியாக போகுது, விளைச்சல் நல்லா இருக்க போகுதுன்னு ஒரு சந்தோஷம் நிறைந்ததோடு இருப்பாங்கல்ல. அது மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் அப்படிப்பட்ட மாதமா இருக்கிறது. ஆமென். நீங்க சங்கீதம் 126ல 5ஆம் வசனம் பாருங்களேன். கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். ஆமென். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். ஆமென். அடுத்து போட்டிருக்க 6ஆம் வசனம், அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். அந்த கம்பீரம்ன்றது நீங்க ஆங்கிலத்துல படிச்சீங்கன்னா சந்தோஷமான பாடி இப்படி துதிச்சிட்டு வரானாமா. அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் இருக்குன்னா, மகிழ்ச்சி நிறைந்த அறுவடையின் மாதமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதம் நீங்கள் விளைச்சலை அறுவடை செய்ய போகிறீர்கள். கண்ணீரோடு விதைக்கிறவன். அப்ப நீங்க கண்ணீரோடு சில காரியங்களை ஆண்டவரிடத்துல கேட்டிருக்கீங்களா? உங்கள் ஜெபங்கள் கண்ணீரோடு சில காரியங்களை கேட்டிருக்கீங்களா? அது விதையாக கிரியை செய்து இன்று ஆண்டு சொல்லுகிறார், அது விளைச்சலாய் நிற்கிறது. நீ கண்ணீரோடு ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் தயாராக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆமென். இந்த அற்புதம் நடக்கணுமே, என் நிந்தை மாறணுமே, என் வியாதி சுகமாகணுமே. அவருடைய பிரசன்னத்துல யாருக்கும் தெரியாமல் நீங்க அழுத அழுகைகள் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கம்பீரமான அறுவடை. ஆமென். இப்ப இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, கம்பீரமான அறுவடையின் மாதமா இருக்க போகிறது. மகிழ்ச்சி நிறைந்த அறுவடை உங்களுக்கு உண்டு. நீங்கள் மகிழ்ச்சியோடு நிறைய காரியங்களை நீங்க ரீப் பண்ண போறீங்க, அறுவடை செய்ய போகிறீங்க. கர்த்தர் சொல்றார், எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்றாரு. ஆமென். அறுவடைனா என்னன்னா, நம்ம விதைத்த விதை வளர்ந்து அப்படியே நமக்கு ரெடியா ப்ராஃபிட்டை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். நீ யாரும் சொல்றாரு, அது மாதிரி நான் உனக்குன்னு சில காரியங்களை ஏற்கனவே ரெடி பண்ணிட்டேன், இந்த மாதம் நீ அதை அனுபவிப்பா என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே உங்களுடைய தாமதங்களுக்கு கர்த்தர் முடிவை இந்த மாதத்திலே கொண்டு வருகிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை இந்த மாதத்திலே அனுபவிப்பீர்கள். ஏன்னா அந்த வசனம் போட்டிருக்கு பாருங்களேன், 3ஆம் வசனம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். மகிழ்ந்திருப்பீர்கள், பெரிய காரியங்களை அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.